இந்த வீடியோவை வழங்குவோர்
35 ஆண்டுகளுக்கு மேலாக IVF சிகிச்சை அளிப்பதில் அனுபவம் பெற்ற இண்டிகோ விமென் சென்டர்.
சிங்கப்பெண்கள் எல்லாமே இங்கே இருக்காங்க. உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க போகிறோம். ஸோ எப்படி வந்திருக்கு படம்?
படம் வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா வந்து எல்லாரும் தேட்டர்ல பார்க்க வேண்டிய படம் தான். ஃபுட்பால்லாம் வேற வேர்ல்டு கப் லெவல்ல கலக்கிருப்போம். சும்மா மாசா இருக்கும். கண்டிப்பா.
தளபதி எந்த அளவுக்கு ஃபுட்பால் ப்ளே பண்ணியிருக்காரு, நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு சிங்கப்பெண்ணா நீங்கள் இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆக்சுவலி பொண்ணுங்களுக்காக இந்த பாட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறது ரொம்பவே பெருமையா இருக்கு எல்லாருக்குமே. ஆக்சுவலி எதிர்பார்க்கல நாங்க இப்படி ஒரு பாட்டு வரும் அப்படின்னு.
இந்த படத்தில் மறக்க முடியாமல் கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா என்ன ரீசன் சொல்லுவீங்க? வெயிட்டான ரீசன்.
நாங்க மேட்ச் விளையாண்டது தான்.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுது, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த படத்துக்காக. ஸோ கண்டிப்பாக வேற லெவலில் வந்திருக்கு படம். நீங்கள் நினச்சதை விட இது வேற லெவலில் இருக்கும். போய் தேட்டரில் போய் பாருங்கள் கண்டிப்பாக. தளபதி பின்னி இருக்காரு.
எல்லாமே இருக்குது இந்த மூவியில். ஓவரால் ஃபுட்பால் மட்டும் இல்லை, ஸோ ஓவரால் எல்லாமே இந்த மூவியில் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி எல்லாமே. ஸோ ஃபேமிலியோடு வந்து இந்த மூவியை பார்க்கலாம் தேட்டரில்.
பெண்கள், சிங்க பெண்கள் நிறைய விஷயம் சொல்கிறாங்க இல்லையா? சிங்க பெண்களுக்கு இந்த படத்தில் எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்காங்க?
ஆமாம், சிங்க பெண்களுக்கான சாங்கே இருக்கிறப்போ இப்போ மூவியில் ரோல் இருக்காதா? ஷுவராக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு பிளேயராக இருந்திருக்கீங்க இந்த இதில், ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஸோ தளபதி கூட ஷேர் பண்ண ஸ்க்ரீன் ஸ்பேஸ்.
கண்டிப்பாக இது வரைக்கும் ஒரு கோச், ரியல் கோச் கூட விளாண்டது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் ஒரு ஆக்டர் வந்து கோச்சாக விளையாடி அங்கே நம்ம பிளேயர்ஸாக இருக்கும்போது இன்னும் நிறையா டிஃப்ரெண்ட் கற்றுக்கலாம். அப்புறம் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு, ஐயோ நெக்ஸ்ட் என்ன மூவ் இருக்கும், சார் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி கோச் சொல்கிற மாதிரியே சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரியாலிட்டியாகவே இருந்துச்சு. ஒரு ரியல் கோச்சை பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு விஜய் சாரை பார்க்கும்போது.
பெருமைப்படுற விஷயம் என்ன சொல்லுவீங்க?
எங்கள் கேமுக்காக நாங்கள் நடித்தது அதுதான் ரொம்ப பெருமை. ஏன்னா ஃபுட்பால் ஜென்ரலாகவே ஒரு ஃபுட்பால் மூவினாலே நாங்கள் போய் பார்ப்போம். இதில் நாங்கள் நடிச்சிருக்கிறது இன்னும் பெருமையாக இருக்குது. நாங்கள் பிளேயராகவே நடிச்சிருக்கிறது இன்னும் பெருமையாக இருக்குது. வேற ஒருத்தவங்க மூலியமாக அவ்வளோ ரீச் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. அண்ணா மூலியமாக கண்டிப்பாக ஃபுட்பால்ன்றது எல்லாரும் கவனிப்பாங்க இன்னுமே.
கேர்ள்ஸ் ஃபுட்பால்
பிளேயர்ஸ் கூட இதுக்கப்புறம் நம்ம ஃபுட்பால் விளாடணும்னு சொல்லிட்டு இப்பயும் ரொம்ப நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய கிளப்ஸு, அதுவும் சின்ன பசங்கலேருந்து இல்லை ஃபுட்பால் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரியாக அவன் ஃபுட்பால் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் மூவி பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எல்லாருமே ஃபுட்பால் பிளேயர்ஸாக தான் ஆவாங்க. அண்ணா சொல்கிறது தான் வெறித்தனம் தான், பார்த்தா தான் தெரியும் அது எவ்வளோ வெறித்தனமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் bigil படத்தை பார்க்கணும்.
லெவல்.
வெறித்தனம். அண்ணனே சொல்லிட்டாரு, பிகிலே தான்.
செலிப்ரேஷனோட அர்த்தமே இதுதான், பார்த்துக்கோங்கண்ணா. செலிப்ரேஷனுக்கோட அர்த்தமே இதுதான். இதுக்கப்புறம் நான் அதை சொல்ல வேண்டியது கிடையாது. தளபதி வந்தா டார் மாறு டார் டார் டக்கா சோர்.
தளபதி மாஸ் மாஸ் மாஸ்.
வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்.
கீழே கீழே கீழே.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கைதி படத்தோட மியூசிக் டைரக்டர் பேர் என்ன? Option A Thaman, option B Yuvan Shankar Raja, option C Sam CS, option D Harris Jayaraj. So இந்த ஆப்ஷனில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. கூடவே அது ஒரு குட்டியாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுவீங்க. அதில் குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து வரப்போகிற வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர்
35 ஆண்டுகளுக்கு மேலாக IVF சிகிச்சை அளிப்பதில் அனுபவம் பெற்ற இண்டிகோ விமென் சென்டர்.